போடா
எத்தனை நாள் பாக்க
போடா. யோ
ஏ மோரா சொன்ன
என்னது என்ன சொன்ன?
ஏண்டா வயிற்றுக்கு சோத்த என்னடா தின்ன?
எப்படியா மவன, நீ வந்திருக்கிற என் அருகாமையில் இருக்கக்கூடிய முதல் மந்திரி எங்கடா சென்று விட்டோம்?
எப்படியா மவன? இருங்க பார்த்துட்டு வரேன்.
போய் பார்த்துட்டு வாடா.
டே பொம்னே,
டேய் மச்சான், ஏன் வந்துக்கிற?
நம்ம மகாராஜா இல்ல?
மகாராஜா இல்ல, அவர் வந்தா என் சூத்துக்கு தொல்லை.
ஆமா
போடா, அந்த டெல்லிக்கு வரல.
மகாராஜா, ஏ மகாராஜா, ஜெய் மகாராஜா. ஏய் மகாராஜா, உங்க பொம்பளை என்ன தெரியுமா சொன்னா? எனக்கு மகாராஜா இல்ல, நான் வந்தானே என் சூத்துக்கு தொல்ல, நீ டீலிக்கு வரல, உங்க வீட்டுல ஓ.
என்னது உங்ககிட்ட ஓடுனா என்னடா?
ஏ மசாலா கண்ணா கேளு, மசாலா கண்ணா.
ஓ ஏ என்னடா உங்ககிட்ட ஓடுனா? எனக்கு தெரியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மகாராஜா கோபமா இருக்கின்றா, வந்தா தண்டனை கிடையாது, இல்லை என்றா கடுமையான தண்டனை கிடைக்க உண்டு.
ஆ ஏ பொம்னு,
சீக்கிரமா சொல்லிட்டு வாடா.
டேய் கோபமாக இருக்கிறாரு, அதனால என்ன பண்ணணும்?
மகாராஜா ரொம்ப கோபமாக்குறாரு, சீக்கிரம் வந்தா தண்டனை இல்லையா? மகாராஜாவோட சீக்கிரம் சொல்லிட்டாரு.
சீர்மார் சொல்லுகிறாரு, மகாராஜா கோபத்தில் இருக்கிறாரு.
ஆ ஆ
இப்ப மகாராஜா கோபமா இருக்கும்போது அங்க போன கடுமையான தண்டனை.
ஆ தண்டனை.
அதனால மகாராஜா கோபத்தை தணிக்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடணும், சரியா?
ஆ ஆ ஆ ஆ என்ன பாட்டு?
என்ன பாட்டு தெரியுமா? ஆத்தியில தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு. ஆத்தியில தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு. ஏரியில தண்ணி இருக்கு, எதிர வீட்டுல பொண்ணு இருக்கு. வாழை நல்லா வளர்ந்து இருக்கு, வாழை பழம் பழுத்து இருக்கு. வாழை நல்லா வளர்ந்து இருக்கு, வாழை பழம் பழுத்து இருக்கு. வாழை பழம் தோலு வாயில தான் மதாளக்காரன் பூ. ஓடா
டேய் மசாலா காத்து தான் சேமியாக்குது இன்னைக்கு. மகாராஜா, உங்க பொம்பளை பையன் என்ன தெரியுமா சொன்னா?
ஏய் என் மந்திரியிடம் போனாயா? போனாயா இல்ல போனாயா?
மந்திரிக்காவா போனங்க. மந்திரி என்ன தெரியுமா சொன்னா?
என்ன சொன்னா? நான் இவ்வளவு கோபமா இருக்கும் போது என்னடா சொன்னா?
ஏன் இல்ல இந்த கோவத்தை கொஞ்ச நேரம் சூத்தா முடிக்கிட்டு இரு.
என்னது?
என்னடா சொன்ன ஏறிச்சா சூத்துல?
ஏண்டா?
இது ரொம்ப எகண்டடா, நீ காலையில ஊர் யாரும் போறதுல ஊருக்கு எனக்கு சேர்த்து.
என்னை அழிப்பதற்கு யாரும் கிடையாது. ஏய் என்னடா சொன்னா?
ஏய் உன் மகாராஜா என்ன தெரியுமா சொன்ன? உங்க மந்திரி என்ன தெரியுமா சொன்னா? ஆத்துல தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஒண்ணு இருக்கு.
வடங்க.
ஐயோ
எப்படி
நல்லா பாடு. நான் எப்படி பாடுன்னு அதே மாதிரி பாடு.
எப்படி பண்ணா? அப்படியாக்கா?
ஆமா.
மகாராஜா, மகாராஜா, உங்க அப்படி எப்படி திரும்ப பாட்டு பண்ணா?
எப்படா பாடுனா?
ஆத்துல தண்ணி இருக்கு, ஐரு வீட்டுல பொண்ணு இருக்கு,
ஏரியில தண்ணி எதிரி வீட்டுல
தண்ணி இருக்கு, பக்கத்து வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஏய்,
ஏய்
உனக்கு 5 நிமிஷம் லீவு.
ஆடாங்க ஆடாங்க.
எதிரி.
நான் பாடின பாட்டு இசையோடு மகாராஜா கிட்ட போயிட்டு போயிட்டு பாடுறா போடா.
மந்திரி, நீ பாடக்கூடிய பாட்டை எனக்கு பாட முடியாது.
எவ்வளோ பாடுறா.
ஏன் நல்ல பாட்டா பாடுப்பா, வாயில் நுழைய மாட்டேது.
வாயில் நுழைய மாட்டேன்.
வணக்கம் வாத்தியாரே.
வணக்கம் வணக்கம்.
ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்கு ரொம்ப நாள் பகை, சரியா?
ஆ ஆ
உன் பொண்டாட்டி நான் வச்சுனுக்கிறேன், என் பொண்டாட்டி நீ வச்சுனுக்கிற.
என்ன எப்படி வச்சுருக்கிற?
டாய் பார்த்துனுக்கிறேன்னா இப்ப என்ன பண்ணுனா, மகாராஜா கிட்ட போயிட்டு கோமா இருக்கிறாரு, கோபத்தை தணிக்கிற மாதிரி நான் பாடின பாட்டு அப்படியே போயிட்டு இசோடி பாட்டு வந்துரு.
ஆஹா ஆ ஆ சரிங்களா? அந்த பாட்டு புரியல. எப்ப வந்து பாடு, இப்ப வந்து பாடு.
வாயில் நுழையில இப்ப பாடுனா, ஆத்தியில தண்ணி இருக்கு, ஆயிரம் வீட்டுல பொண்ணு இருக்கு, ஏரியில தண்ணி இருக்கு, எதிர வீட்டுல பொண்ணு இருக்கு, வாழை நல்லா வளர்ந்து இருக்கு, வாழை பழம் பழுத்து இருக்கு, வாழை பழம் தோலு, அட வாழை பழம் தோலு, மகாராஜா வாயில தான் மதாரக்கார போலு.
ஆ
போடா போடா.
போணுமா? ஏன்னா மறந்து போச்சு.
இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் ஆட்டத்தை வச்சு நான் கவனம் கட்டு போச்சு.
ஏன்னா கவனம் கட்டு போச்சுடா. இப்ப வந்து பாடுறா.
உனக்கு சரியா காது ஓக்கல, காது கேட்கல.
ஏய் அது கேட்கல,
டேய், நான் பாடின பாட்டை போயிட்டு இப்ப போயிட்டு ஒரே ஒரு நிமிஷம் போய் பாட்டு வந்துடுறேன். பாடா.
மறந்து போச்சு. மறுபடியும் பாடுறா.
எப்படா இவங்களை வச்சுன்னு போயிடானுங்க. டேய் போடா போடா.
இப்ப வந்து பாடுறான்.
டேய் ஞாபகம் வரத்த பாடனோட போடா, வரத்த பாடுறா.
ஞாபகத்தை பாட்டா மகாராஜா. நாய் மேலே நாய் மேலே கட்டுறான். டேய் அவன் வாயில் வைக்கிறியா? மகாராஜா
காலையில காலையில
கோவம் பிடிச்சதா? கோவம் வருதான்ற கோவம் கோவம் கோவம்
இனாது இனாது
நலந்தானா நலந்தானா அடியோ உதயம் உனக்கல்லவா, காலையில சம்பளம் மட்டும் எனக்கு.
முத்து வாயில் வைக்கவா?
யோய், மந்திரியிடம் போனாயா?
மகாராஜா ஒரு பாட்டு பாடுறான். போன போன நீ கோமாக்கிறியான், உன் கண்ணு ரெண்டு முழிச்சுதான், கண்ணு கோமா முழிக்குதான்.
என்ன சொன்னான்? என் கண்ணு எப்படி இருக்க, என் கோபம் எப்படி இருக்க?
அதனால ஆட்டாடகம் செத்து போயிருவேன். உட்காரு.
சரி,
ஒரு பாட்டு பாடுறேன் கேளு. ஆத்துலதான் தண்ணி இருக்கு, ஐர வீட்டுல பொண்ணு இருக்கு, பொண்ணு கொஞ்சம்
பொண்ணு இருக்கு. இனாது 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 பேமானி.
ஏய் ஏய்,
அவன் முடிவு முடியாது என்ன பண்றீங்க?
இதுக்கு அடிக்கிறான், பாட்டு பண்ண அடிக்கிறான்,
என்ன ஆட்டு பண்ணவே அடிக்கிறான், அதுக்கு அடிக்கிறான்.
அதுக்கு அடிக்கிறான். ஒரே ஒரு வேலை முடிஞ்சு போயிட்டோம்.
ஆ ஆ ஆ
மகாராஜா முகத்துல மீச உண்டானால், மகாராஜா நெஞ்சில தைரியம் உண்டான, மகாராஜா முட்டில பூல உண்டானால், மூளடா மூளை உண்டானா, இந்த பப்பன பையன் இந்த கூட்டத்தை ஓட ஓட அடிக்க சொல்லு.
ஏய் மூளை மூளை மூளை. ஆ ஆ
அடிக்க முடியலன்னா வச்சுக்க, அந்த பரம் போயிட்டு ஏரியில போயிட்டு அவங்க கூத்தார போட்டுன்னு யாரா தெரியுமா?
தூக்கு போட்டு சாக சொல்ற
டேய், அவங்க கூத்தாரு யார் தெரியுமா?
யாரு?
அவளேதான்.
சரி மகாராஜா முகத்துல மீச இருந்தா
போட்டுன்னு அடிக்க சொல்லு. போ.
என்னுடைய முகத்தில மீசை இருந்தால்
மீசையை விட்டு வந்து வாய்க்கால் வாங்கி கட்டிக்கிறான் அவன் ஆளு. முகத்துல மீச இருந்தா,
முகத்துல
முகத்துல மீச இருந்தா,
முகத்துல மீச உள்ளவனா இருந்தாலும்
குஞ்சில பலம் இருந்தா, நெஞ்சில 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 பலம் இருந்தா,
நெஞ்சில நெஞ்சில பலம் உள்ள இருந்தாலும் ஆம்பளை சிங்கம், தட்டா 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 சிங்கம்.
ஆம்பளை இருந்தா ஏன் அங்க நாயாட்டமே சொல்றாங்க. அதனால ஏற போற நீ அவன் உன்ன அடிக்குவானோ இல்ல அவன் நீ அடிக்குவ, முடிஞ்ச பக்கம் வச்சு போய்.
அப்படி சொன்னானா?
சொன்னானா
சொன்னானா? அவன் சொன்னானா? மந்திரி சொன்னானா?
சொன்னானா? எஜமான இப்ப பாடு, மதால இப்ப பாடு, இப்ப பாடு.
இப்ப வந்து பாடணும். அந்த சொன்னானா மந்திரி சொன்னானா?
சின்ன ஒம்ப சொன்னானா?
என்னது என்னது என்னது? அந்த சொன்னானா மந்திரி சொன்னானா? சொன்னானா மந்திரி சொன்னானா? சொன்னானா? சொல்லுவானா மாட்டானா? யாரு வாயில, யாரு வாயில பேமானு, யாரு வாயில? யோ யோ
கொஞ்ச நேரம். மகாராஜா வணக்கம். மகாராஜா.
ஏய் அமைதியா இருங்க. Okay okay. ஏய் வணக்கம்.
மகாராஜா வணக்கங்க. ஆமா
வணக்கம் தனக்கு அழகு.
ஆமா மகாராஜா. சாரி, யாவருக்கு அழகு, ஆமா, அடக்கம், சிறப்பு, கட்டுப்பாடு, பெண்மை.
வணங்குவது யாவருக்கும் அழகு. அலைக்கடல் போல அடக்கமும், செங்கடல் போல சிறப்பும், கருங்கடல் போல கட்டுப்பாடும், பார்க்கடல் போல வெண்மை தனித்திருக்கும்.
ஆமா சாரி.
இந்த சபை முன்பதாக வந்தேனே, என்னுடைய வீரங்கள் என்ன, என்னுடைய தீரங்கள் என்ன உனக்கு தெரியுமாடா?
ஆமா ஆமா. அம்மா யாரு? ஓத்தா யாரு சொல்றாங்க? ஓத்தா
இவ்வளவு கோபமா இருந்தாலும் எப்படியா மாமன் இவ்வளவு அடி அடிச்சாலும் ஏண்டா எப்படியா மாமன்
சொல்லுங்க மகாராஜா. அம்மா யாருங்க? அம்மா யார் சொல்லுங்க?
அம்மா
அத்தா பேர் சொல்லுங்க. அம்மா ஆமா
நான் யாருன்னு சொன்னான். அந்த
மகாராஜா.
மந்திரியாரே,
மகாராஜா.
நெகண்டாபுரி
நெகுண்டாபுரி
ராஜ்ய பரிமாணம் செய்யக்கூடிய
செய்து வரக்கூடிய
ஆட்சிய கொடுங்கோல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி மன்ன சட்ட திட்டங்கள், சட்ட திட்டங்களை மீறினவர் மரண தண்டனை விடுக்கக்கூடிய நெகுண்டாபுரி ஆட்சி செய்யக்கூடிய என்னுடைய வேறு
ஆட்சி. அவர் சாரி. ஆமா சாரி. செய்து வரக்கூடிய ஓ தாங்களுடைய
எரிகண்டா சூரன்.
ஆமா எரிகண்டா சூரனுக்கு, எரிகண்டா சூரனுக்கு, பப்படு பையனுக்கு.
இங்க இருக்கிறவ ஜெய் போடுறான், அங்க இருக்கிறவ ஒளிகன்றான். ஆமா, மகாராஜாவுக்கு மட்டும் ஜெய் போடுறீங்க. மகாராஜா உங்களுக்கு என்ன கொடுப்பாரு?
ஆனா காலையில மகாராஜாக்கு ஜெய போட்டா காலையில இட்லி வாங்கி கொடுப்பாரு, தோசை வாங்கி கொடுப்பாரு, சரியா?
சாரி வேற சாரி கொடுப்பாரு.
சம்பளமும் கொடுப்பாரு. உனக்கு சொன்னா நான் கொடுப்பேன்.
ஓ, பப்புனு பையனுக்கு ஜெய் போட்டு என்ன கொடுப்புன்னு கேக்குறேன். மத்தாளக்கார கூத்தாருக்கு புள்ள கொடுக்கணும்.
நெகிடாபுரி ஆட்சி செய்யக்கூடிய எரிகண்டா சூரன் சொல்லிவிட்டேனே, என்னை கண்டால் எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆமா எப்படிங்க?
வாட்டா அந்த திசைக்கு அதிபதினா. யோ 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 திசைக்கு அதிபதினோ யாவரும் மூவர் யாவரும் மாற்றின திசைக்கு அதிபதினோ யாவரும் மூவர் யாவரும் தோற்றின யாவரும் மூவர் யாவரும் மாற்றின. யோ மந்திரியாரே, திசை என்பது நான்கு, நான்கு திசைக்கும் திசைக்கு அதிபதி நான்.
மகாராஜா, நான்கு. ஆமா, அதிபதி தாங்கள். சாரி.
தேவர மூவரும்
ஆமா.
என கண்டு பணிந்து வணங்கிடும்.
ஓ, தாங்களை கண்டு. சாரி.
அப்படி இருந்தாலும் வாடா, என்னுடைய வீரங்கள் இன்னும் என்ன என்று சொல்றேன்.
இருந்தாலும் ஆமா. சாரி மகாராஜா.
அந்த எதிர்த்து வந்தவரை எம்ம சேர்ப்பேன்.
மகாராஜா சாரி,
மந்திரியாரே, என்னிடம் இந்த நெகிடாபுரியில என்னை எதிர்த்து வந்தவரை யமபுரம் சேர்த்து விடுவேன்.
ஆமா, ஆமா, எமகிரி சாட்சிவேல். சாரி,
அப்படி இருந்தாலும் காலதாமதம் ஆகிக்கொண்டிருக்கிறது.
இருந்தாலும் ஆமா சாரி, ஆக வேண்டும்.
கதை பூர்த்தியாக வேண்டும். இந்த நெகிடாபுரியில
ஆமா சாரி மகாராஜா,
எப்படா இந்த நெகிடாபுரியில நாமளே அரசனா இருக்கோம், நாமளே தெய்வமா இருக்கின்றோம்.
இருக்கின்றீர்கள், தெய்வமா இருக்கின்றீர்கள்.
என்னை தேடி ஏதோ ஒரு சத்தம் இன்பமா கேட்குது, என்னவென்று அறிய வேண்டும்.
கேட்கின்றது, அறிய வேண்டும்.
பார்க்கலாம் வாடா.
ஆகட்டும். ஆமாவா?